வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Gokul yelumpumurivu வைத்தியசாலையோட வீடியோ. நம்ம வைத்தியசாலை எங்கே இருக்குன்னா நாமக்கல் டவுன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் நம்ம வைத்தியசாலை இருக்குது. இவங்களுக்கு வந்து தோள்பட்டை வந்து ஜவ்வு கிழிஞ்சிருந்துச்சு. ஆல்ரெடி நம்மகிட்ட வந்து கட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து கடைசி முட்டைக்கட்டு கட்டுறதுக்கு வந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து மொத்தம் நாலு கட்டு போட்டிருக்கு. மூணு கட்டுலேயே வந்து ரெடி ஆகிருக்கும். ஒரு கொஞ்சம் பைக் ஓட்டினதுனால வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாலு கட்டு போட்டிருக்கு. வந்து முட்டைக்கட்டு போட்டாச்சு. இப்போ வலியெல்லாம் சுத்தமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கையை நல்லா தூக்கி எக்ஸசைஸ் பண்ணுறாரு. வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கை தூக்கவே முடியாமல் இருந்தார். இப்போ ஓரளவுக்கு வலியெல்லாம் சரியாகி கை நல்லா மேலே தூக்கி தனியாகவே கை மேலே தூக்குற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஜவ்வும் நல்லா செட் ஆயிடுச்சு. நீ இது ஒரு பத்து நாள் இந்த கட்டை வச்சுட்டு பத்து நாளுக்கு அப்புறம் ஒரு கட்டை பிரிச்சுட்டு எப்பவும் போல் எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். வணக்கம்.